ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு நம்ம பார்க்கிற ஜோதிட தலைப்பு சனி பெயர்ச்சி பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எந்த மாதிரியான பலன்களை தர இருக்கிறார் என்பதை பற்றி ஒவ்வொரு ராசி மண்டலமாக பார்த்து வருகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். தினந்தோறும் ஒவ்வொரு வீடியோ வரும் பொழுது ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். நன்றி. மீனராசி என்பர்களுக்கு நாளை நடைபெறுகின்ற இந்த சனி பெ சனி பெயர்ச்சியானது என்ன மாதிரியான பலன்களை தர இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். இந்த அமைப்பில் உள்ளவர்களுக்கு இந்த ஏழரை சனியானது உங்களுக்கு புதிதாக ஆரம்பிக்கிறது. பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி நான்கு பாதங்கள், ரேவதி நான்கு பாதங்கள். இப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே நம்ம மீனராசி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இப்போ நாளை நடைபெறுகின்ற இந்த சனியானது, சனி பெயர்ச்சியானது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் வருகின்றார். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலம் பயணிக்க இருக்கின்றார். அப்போ ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் என்பது என்னது? விரயஸ்தானம் இல்லையா? அப்போ இதுக்கு பேர் விரயச்சனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் நம்ம. சரிங்களா? அப்போ என்னாகும்? திருமண வயது காலகட்டத்தில் உள்ளவர்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடி வரும். அப்போ சுப விரயங்கள் நடக்கும், திருமணம் பண்ணலாம், வீடு நிலம் வாகனம் போன்ற வண்டி வாகனங்கள் வாங்கலாம். எல்லாமே சுப விரயங்கள் பண்ணுங்க நீங்கள், இது நல்லது. கண்டிப்பாக விரயமாகும். அந்த விரயம் இந்த வழிகளில் அது சரியாக போகட்டும். சரியா? சரி. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, நம்ம ஒவ்வொரு வயதுக்கேற்றவர்களுக்கு நம்ம இந்த சனி பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். முதல்ல ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன் இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரலும் முதல்ல எடுத்தோன்னே இந்த சனி பெயர்ச்சியானது ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன், அதாவது பள்ளி வயது அரசு பொதுத் தேர்வை சந்திக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ மீனராசியை பொறுத்தவரையிலும் இந்த ஏழரை சனி படிப்பை ஒன்றும் பாதிக்காது. சரிங்களா? இப்போதான் ஏழரை சனி ஆரம்பிக்குது, இது விரைய சனி தான். சரிங்களா? இது மிகப்பெரிய அளவுக்கு படிப்பை பாதிக்காது. ஆயினும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான ஆரம்பகால கல்வி என்று ஒரு நிலையை குறிக்கின்ற இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பார்.
மீன ராசி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மேஷ ராசியை சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையால் பார்ப்பார். சரிங்களா? அப்போ அந்த பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு எழுதுகின்ற அந்த அரசு பொதுத் தேர்வினை எதிர்கொள்கின்ற மாணவ மாணவிகள் கொஞ்சம் விழிப்புடனும் கவனமாகவும் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது. சரிங்களா? ஜென்ம சனியை போல கும்பராசிக்காரர்களை போல மிக அளவுக்கு பாதிக்காது. இருந்தாலும் கூட நீங்கள் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்கணும். எல்லாமே சொல்கிறேன் நான், கும்பராசியாக இருந்தாலும் சரி மீனராசியாக இருந்தாலும் சரி, ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ். நல்ல கடினமாக உழைச்சி நல்ல விழிப்பாக இருந்தீங்கன்னு சொன்னால், விழிப்புணர்வு இருந்தீங்கன்னா ஜீவன் அந்த எக்ஸாமை நீங்கள் பாஸ் பண்ணிட்டு ஈஸியாக வெளில வந்துடலாம். சரிங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து படிங்க. அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இருபதுலேருந்து முப்பது வயது மதிக்கத்தக்க இளைஞர்கள், திருமண காலகட்டத்தில் உள்ள இளைஞர்களுக்கு குடும்பஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதால் குடும்பம் அமைந்து கொடுக்கும். ஆனால் நல்ல நிலையில் porutham பார்த்து கவனமாக நீங்கள் திருமண வாழ்க்கையை நீங்கள் தேடணும். ஏழரை சனி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு உங்களுக்கு. ஏழரை சனி ஆரம்பித்த உடனேயே இப்போ கல்யாணம் போக வேண்டாம். இதில் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆனதுக்கு அப்புறம் நிச்சயமாக உங்களுக்கு தசாபுத்திகளும் வலுவாக இருக்கின்ற காலகட்டத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடமானது ஏழாம் இடத்தோடு தொடர்புடைய கிரகத்தினுடைய தசாபுத்திகள் வரும் பொழுது இந்த ஏழரை சனியினுடைய பிகினிங் உங்களுக்கு திருமணத்தை அமைச்சு கொடுத்துரும். சரிங்களா? ஆனால் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி வந்து வேலைக்கு சொல்கிறேங்க. அப்போ வந்து இந்த இருபதுலேருந்து முப்பது நாற்பது வயதுக்கு மதிக்கத்தக்க இளைஞர்கள் நீங்கள் வேலைக்கு செல்றீங்கன்னு சொன்னால் கவனமாக போகணும். ஏன்னா இது விரயம், தேவையில்லாமல் பொன்பொருள் விரயங்கள் ஆகும். சரிங்களா? தேவையில்லாமல் நஷ்டம் உண்டு பண்ணும். சரிங்களா? அதனால் வந்து ஒவ்வொரு வகையிலையும் கொஞ்சம் கவனமாக இருந்து எச்சரிக்கையாக இருந்து இந்த காலகட்டத்தை நீங்கள் நகர்த்தணும்னு உங்களை நான் கேட்டுக்கிறேன் நான். ஸோ வேலை செய்கின்ற இடங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கீழே பத்து பேர் இருக்காங்கன்னா, அல்லது நீங்களே ஒரு சுப்பீரியர் கீழே வேலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அது. இப்போ தான் நீங்கள் ஏழரை சனியினுடைய அந்த பிடியில் முதன் முதல்ல ஃபஸ்ட்டு மாட்டுறீங்க. சரிங்களா? நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்லுவோம், நம்ம ஜாதகத்தில் தசாபுத்திகளே வலிமையாக இருந்தாலும் கூட ஏழரை சனி அஷ்டம சனி காலகட்டங்கள் கொஞ்சம் கடுமையான காலகட்டங்களாக இருக்கும். தசாபுத்தி பலன்களையே குறைக்கும். ஸோ அந்த வகைகளில் சனி பகவான் மீனராசி மீனராசிக்காரர்களுக்கு இப்பொழுது ஏழரை சனியானது ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். மீனராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். சரிங்களா? அப்போ என்ன ஆகும்? தந்தை தந்தை வழி உறவுகளில் சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகும். தந்தை வழி சொத்துக்களில் பிரச்சனைகள் உண்டாகும். சரிங்களா? எது எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் விவேகமாகவும் கவனமாகவும் நம்ம கையாண்டோம்னா இந்த ஏழரை சனியினுடைய தாக்குதலேருந்து நீங்கள் விடுபட்டுறலாம். சரிங்களா? ஸோ முதல் இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு இது விரயச்சனியாக வர இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பரிகாரங்களும் இறை சிந்தனையும் உங்களுக்கு இந்த சனி சனியினுடைய பிடியிலிருந்து நீங்கள் வந்து விடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பிள்ளையார்பட்டி போங்க.
விநாயகர் பெருமானை வழிபடுங்க. திருநள்ளாறு போங்க. சனிக்கிழமை விரதம் இருங்க. பெருமாள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அடிக்கடி போங்க. உங்கள் சிந்தனை நிச்சயமாக கஷ்டமில்லாமல் ஒரு சூழ்நிலைக்கு உங்களை இந்த இறை வழிபாடும் தெய்வ நம்பிக்கையும் உங்களை இட்டுட்டு போகணும். சரிங்களா? ஸோ மீனராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கின்றார். ஸோ படிப்பு படிப்பு சார்ந்த வகைகள் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. மீனராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார். கடன், நோய், வம்பு வழக்குகள், சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். மீனராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். தந்தை தந்தை வழி உறவுகள் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்து விலகும். இந்த மூன்று இடங்களில் நீங்கள் கவனமாக இருங்க, போதும். சரியா? இந்த ஏழரை சனியை நீங்கள் ஈஸியாக வென்று விடலாம். நன்றி, வணக்கம்.